அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, two day serial review for Malli. Malli சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வெண்பா போட்டிக்கு இப்படி ஆனது யாருக்கெல்லாம் வருத்தமாக இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னதான் நடக்குதுங்க இந்த சீரியலில்? வெண்பா உயிருக்கே கடைசியில் ஆபத்தாக பண்ணிட்டாங்க. இந்த ரஞ்சிதாவும் அவங்க அம்மா கோஷ்டியும் சேர்ந்துட்டு இந்த வீணாக போன மூணுங்களும் சேர்ந்து அநியாயமாக ஒரு பச்சை குழந்தையோட வாழ்க்கையில் விளையாடிட்டு இருக்குதுங்க. இப்போ கடைசியாக உயிருக்கும் ஆபத்தாக வந்துடுச்சு வெண்பா குட்டிக்கு. இனிமேல் வந்து விஜய் வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் அது வந்து விஜய் வந்து என்னதான் முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் இருந்தாலையும் அந்த மூணு பேர் சொல்கிற அவங்க சித்தி, அவங்க அக்கா, ரஞ்சிதா மூணு பேரும் சொல்கிறத தான் தலையாட்டி பொம்மை மாதிரி கேட்டுக்கிறாங்க. மல்லிக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. ஆனால் இருந்தாலுமே மல்லியை பற்றி இல்லாதையும் பொல்லாதையும் கொளுத்தி விட்டு மல்லியை குழந்தைய பார்க்க விடாத அளவுக்கு தடுக்க பார்க்குறாங்க. நம்மளோட மல்லி அரவிந்த் மூலியமாக தெரிஞ்சுக்கின விஷயத்துக்காக உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து காலில் விழாத குறைய கல கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. எல்லாமே நடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட விஜய் வீணாக போனவன் அவங்க கூட சேர்ந்துட்டு இப்போ வந்து ஷோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரே முடிவாக நம்மளோட வித்யா அம்மா வந்தால் மட்டும்தான் விஜய் வந்து பழையபடிக்கு மல்லியோட உண்மையான ரூபத்தை தெரிஞ்சுக்குவார். அப்போ தான் வந்து மல்லியும் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. இனிமேல் வந்து வித்யா அம்மாவும் அவங்க வீட்டுக்காரர் ரெண்டு பேரும் வெண்பாவுக்கு இப்படி ஆனந்தை ப பார்த்து வருவாங்கன்னு தான் நினைக்கிறாங்க. சீக்கிரமாக அவங்க ரெண்டு பேரும் கதைக்குள்ளே கொண்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். கூடவே நம்மளோட நளினி மேடம் வந்தாங்களும் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.